அட என்னப்பா, ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் கூட ஓடிஐ சீரீஸை இவ்ளோ மோசமா தோத்து ஒயிட் வாஷ் ஆயிட்டாங்களே, இவ்ளோ மோசமான பெர்ஃபார்மன்ஸை ஸ்ரீலங்கா கொடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரிதான் நேத்து மேட்ச்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நேத்து ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கடைசி ஓடிஐ மேட்ச் வந்து நடந்துச்சு. சரி, ஆல்ரெடி ஸ்ரீலங்கா சீரீஸை தான் தோத்துட்டாங்க, நேத்து மேட்சை வின் பண்ணி ஆறுதல் வெற்றியாவது அடைவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா நேத்து மேட்ச்ல நடந்ததே வேற. ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் இருநூத்தி பதினோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அது இந்த அளவுக்கா ஸ்கோர் வந்துச்சுன்னா அதுக்கு முக்கிய காரணம் சமரவிக்ரமா தான். ஏதோ அவர் தான் ஓரளவுக்கு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாம குசால் மெண்டிஸ், ரத்னயாக்கேன்னு சொல்லி இவங்கெல்லாம் ஏதோ முப்பது ரனுக்கு மேல வந்து எடுத்தாங்க. இவங்க எடுத்தனாலேயாவது பரவாயில்ல, இல்லைன்னா இன்னும் ஸ்ரீலங்கா ஒரு மோசமான ஸ்கோரை தாங்க வந்து எடுத்திருப்பாங்க. சரி, இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே கூட நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு மோசமான ஸ்கோர்லாம் இல்ல, ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா நேத்து மேட்ச்ல நடந்ததே வேறங்க. என்னதான் ஹசிபுல்லா கானோட விக்கெட்டை வந்து ஸ்ரீலங்கா வேகமாவே எடுத்தாலும் ஃபக்கர் ஜமானும் பாபர் அசாமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் கண்டினியூ ஆச்சு. இல்ல ஃபக்கர் ஜமான் நான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதான் வேண்டர்சே வந்து நான் ஃபக்கர் ஜமானோட விக்கெட்டே எடுப்பேன், பாபர் அசாமோட விக்கெட்டே எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் வேண்டர்சே சல்மான் ஆகாவோட விக்கெட்டே எடுத்தாரு. ஆனா என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் ரிஸ்வான் இருந்துகிட்டு நான் அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன், நான் கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பினாரு. அவர் கூட ஹொசைன் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாருங்க. இதனால நேத்து மேட்சை பாகிஸ்தான் நாற்பத்தி அஞ்சாவது ஓவர்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. நேத்து மேட்சை பாகிஸ்தான் வின் பண்ணது மூலமா ஸ்ரீலங்காக்கு எதிரான ஓடிஐ சீரீஸ மூணுக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க. ஆனா பாவங்க, ஸ்ரீலங்காவோட நிலைமை நினைக்கும் போதுதான் ரொம்ப பரிதாபமா வந்திருக்கு. இவங்க சீரீஸ் தோத்தது பிரச்சனை இல்லை, இதுல ஒரு மேட்ச் கூட வந்து வின் பண்ணாம தோத்துருக்காங்க பாத்தீங்களா, அதுதாங்க ரொம்ப மோசமா வந்திருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஸ்ரீலங்கா ஒவ்வொரு மேட்சையும் நல்லா டஃபா கொண்டு போய் தோத்துருந்தா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல மட்டும்தான் கொஞ்சம் மேட்சை க்ளோஸா கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மேட்ச்லயுமே பாகிஸ்தான் ஸ்ரீலங்காவை ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ஸ்ரீலங்கா ஓடிஐல ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. போன ஓடிஐ வேர்ல்டு கப்லேயே அவங்க சொதப்புனாலதான் அவங்களால சாம்பியன்ஸ் ட்ராஃபி கூட விளையாட முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறமாவது ஓடிஐ ஃபார்மேட்ல கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இதே மாதிரிதான் சொதப்பிட்டு இருக்காங்க. ஸ்ரீலங்கா cricket டீம் கண்டிப்பா வந்து அவங்களோட டீமை இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட இந்த தோல்வியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.